உங்களை அலட்சியம் செய்பவர்களை அலற வைக்கும் அமைதியான சக்தி. உங்களை அலட்சியம் செய்யறவங்க உங்க கண்ணீரை பார்த்து மாற மாட்டாங்க, உங்க கோபத்தை பார்த்து பயப்பட மாட்டாங்க, உங்க விளக்கங்களை கேட்டும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா ஒரு விஷயம் இருக்கு, அவங்க எதிர்பார்க்காத ஒன்று. அது சத்தமில்ல, சண்டை இல்ல, பழி வாங்குதல் இல்ல, அமைதி. இந்த வீடியோ உங்களை பதிலடி கொடுக்க சொல்லாது, உங்களை பெரியவங்க மாதிரி இருன்னு சொல்லாது, உங்களை மீட்டெடுக்கச் சொல்லும். ஏன்னா நீங்க உங்களை மீட்டெடுத்த நாள்தான் உங்களை அலட்சியம் செய்தவர்கள் உள்ளுக்குள்ள அலற ஆரம்பிப்பாங்க. வாங்க, அந்த அமைதியான சக்திய ஆழமா புரிஞ்சுக்கலாம். அலட்சியம் என்றால் என்ன? அலட்சியம் என்பது ஒரு வார்த்தை இல்ல, அது ஒரு நடத்தை, அது ஒரு பவர் பிளே. உங்களை ரிப்ளை பண்ணாம விடுவது, முக்கியமில்லாத மாதிரி நடத்துவது, உங்க பிரசன்ஸ சாதாரணமா எடுத்துக்கிறது, இதெல்லாம் சாதாரண விஷயம் மாதிரி தெரியும். ஆனா மனசுக்குள்ள அது என்ன செய்யும் தெரியுமா? நான் போதுமானவனா? நான் தேவையில்லையா? இந்த டவுட்டை உருவாக்குறது தான் அலட்சியமோட ரியல் கோல். ஏன் சிலர் அலட்சியம் செய்றாங்க? அலட்சியம் செய்பவர்கள் எல்லாரும் கெட்டவர்கள் இல்ல. ஆனா அவங்க இன்செக்யூர், கண்ட்ரோல் தேவைப்படுது, அட்டென்ஷன் அடிக்ஷன். நீங்க ரியாக்ட் பண்ணும்போது அவங்க ஃபீல் பண்றது, நான் முக்கியமானவன், என் செயல் வேலை செய்குது. அதனால்தான் ரியாக்ஷன் இல்லாத நாள் அவங்களுக்கு பேனிக் டே. ஏன் நீங்க பாதிக்கப்படுறீங்க? நீங்க வீக்கா இருக்கிறதால இல்ல, நீங்க ஜென்யூனா இருக்கிறதால. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, புரிதல் கிடைக்கும்னு நம்புறீங்க, உறவை விட மனச முக்கியமா நினைக்கிறீங்க. ஆனா எல்லாரும் அந்த லெவல்ல ஆபரேட் பண்ண மாட்டாங்க. உங்க நன்மை சிலருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. டிப் ஒன், விளக்கம் கொடுக்கறத நிறுத்துங்க. ஒரு நாள் நீங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறத நிறுத்துனீங்கன்னா அந்த நாள் தான் கேம் சேஞ்ச். அவங்க மனசு கேக்கும், இவங்க ஏன் பேசல, இவங்க ஏன் காம், நம்ம மேல கோவமா? இந்த கன்ஃபியூஷன் தான் ஃபர்ஸ்ட் அலறல். டிப் டூ, ரியாக்ஷனை வித்ட்ரா பண்ணுங்க. Reaction equal to fuel. Fuel இல்லாம எந்த மனிப்புலேஷனும் ஒர்க் ஆகாது. நீங்க சீனுக்கு scene, calm reply or no reply. இது அரகன்ஸ் இல்ல, செல்ஃப் கண்ட்ரோல். டிப் த்ரீ, அவைலபிலிட்டிய குறைங்க. எப்பவும் கிடைக்கிறவங்களுக்கு வேல்யூ இருக்காது. நீங்க பிஸி ஆகுறது ஆக்டிங் இல்ல, செல்ஃப் ரெஸ்பெக்ட். அவங்க கேப்பாங்க, இவங்க இப்போ நம்ம மாதிரி இல்லையே. டிப் ஃபோர், டிஸ்டன்ஸ், டிராமா இல்லாத விலகல். பல பேர் டிஸ்டன்ஸ் எடுத்தா அது கோவம்னு நினைக்கிறாங்க. பிளாக் பண்ணிட்டா, கட் பண்ணிட்டா அதுதான் டிஸ்டன்ஸ்னு நினைக்கிறாங்க. இல்ல, உண்மையான டிஸ்டன்ஸ் ரொம்ப அமைதியானது. நீங்க சண்டை போட மாட்டீங்க, குற்றம் சொல்ல மாட்டீங்க, எக்ஸ்பிளைன் கூட பண்ண மாட்டீங்க. நீங்க சும்மா உங்க எனர்ஜிய திரும்ப உங்ககிட்டயே எடுத்துக்கிறீங்க. அலட்சியம் செய்பவர்களுக்கு இந்த மாதிரி டிஸ்டன்ஸ் ரொம்ப அன்கம்ஃபர்டபுள். ஏன்னா அவங்கள ப்ரொவோக் பண்ண முடியாது, கில்ட் கிரியேட் பண்ண முடியாது, கண்ட்ரோல் செய்ய முடியாது. கண்ட்ரோல் போன இடத்துல தான் அவங்க உள்ளுக்குள்ள அலறல் ஆரம்பிக்கும்.
டிப் ஃபைவ், நான் மாறல, நீங்க மாறிட்டீங்கன்னு அவங்க சொல்வாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க உங்ககிட்ட இப்படி சொல்ல ஆரம்பிப்பாங்க: நீ இப்போ ரொம்ப மாறிட்ட, முன்ன மாதிரி இல்ல, நீ கோல்ட் ஆயிட்ட. கேளுங்க, இது குற்றச்சாட்டு இல்ல, இது கன்ஃபெஷன். முன்ன நீங்க எல்லாத்தையும் பொறுத்தீங்க, எல்லாத்துக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணீங்க, எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணீங்க. இப்போ நீங்க உங்களை ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சீங்க. அதுதான் அவங்களுக்கு மாறல் மாதிரி தெரியும். டிப் சிக்ஸ், growth தான் பிக்கெஸ்ட் நாய்ஸ். உங்களை அலட்சியம் செய்தவர்கள் உங்க டவுன்ஃபாலை எதிர்பார்ப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க? இவங்க எங்க போவாங்க? இவங்க நம்ம இல்லாம சர்வைவ் பண்ணுவாங்களா? ஆனா நீங்க வளர ஆரம்பிச்சா அதுதான் loudest answer. Mentally strong, emotionally calm, physically confident, லைஃப்ல ஃபோக்கஸ்ட், இது எல்லாம் ஸ்கிரீன்ஷாட்டா ஷேர் பண்ண வேண்டாம். அவங்க தானா நோட்டீஸ் பண்ணுவாங்க. அந்த ரியலைசேஷன் தான் silent scream. Tip seven, forgiveness not equal to access. நீங்க ஃபர்கிவ் பண்ணலாம், அது நல்லது. ஆனா ஃபர்கிவ் பண்ணிட்டே ஆக்சஸ் திரும்ப கொடுக்க வேண்டாம். ஆக்சஸ் என்றால் unlimited talking, emotional dumping, டிஸ்ரெஸ்பெக்ட tolerate பண்ணுவது. ஃபர்கிவ்னஸ் உங்களுக்கு, ஆக்சஸ் உங்க பவுண்டரிஸ்க்கு. இந்த டிஃபரன்ஸ் புரிஞ்ச நாள் தான் நீங்க ரியல் மெச்சூர். அவங்க மாறலன்னா? இது முக்கியமான கேள்வி. நான் இவ்ளோ காமா இருந்தேன், அவங்க இன்னும் மாறல. பரவாயில்ல, இந்த ஜேர்னி அவங்களுக்காக இல்ல, உங்களுக்காக. அவங்க மாறலனாலும் நீங்க கன்ஃபியூஸ் ஆக மாட்டீங்க, நீங்க பெக் பண்ண மாட்டீங்க, நீங்க செல்ஃப் டவுட்ல விழ மாட்டீங்க. இதுவே விக்டரி. ஃபைனலா ஒரு விஷயம் மனசுல வச்சுக்கோங்க. உங்களை அலட்சியம் செய்பவர்களைஅலறவைக்க நீங்க சத்தம் போட வேண்டாம். நீங்க அமைதியா மாறினாலே போதும். ரியாக்ஷன் இல்லாத காம், எக்ஸ்பிளனேஷன் இல்லாத கிளாரிட்டி, ரிவெஞ்ச் இல்லாத growth. இதுதான் மோஸ்ட் டேஞ்சரஸ் காம்பினேஷன். நீங்க உங்களை சூஸ் பண்ணும் நாள் தான் அவங்க உங்களை லூஸ் பண்ற நாள். இந்த வீடியோ உங்க மனசுல ஒரு சின்ன கிளாரிட்டி கிரியேட் பண்ணிருந்தா லைக் பண்ணுங்க. யாருக்கு தேவைப்படுமோ அவங்களோட ஷேர் பண்ணுங்க. நீங்க தனியா இல்ல. உங்க அமைதி உங்க பலம். Inner growth Tamil.